மக்களே, நான் உங்கள் ஜாகிர். ஒரு ஆன் ரோட்டில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி வட்டி இல்லாத தவணை முறையில் பொன்னேரி டு பழவேற்காடு போகிற வழியில் திருப்பாலைவனங்கிற ஒரு மெயின் லொக்கேஷனில் ஆன் ரோட்டில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வட்டி இல்லாத நூறு சதவீதம் தவணை முறையில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆஃபரில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் மக்களே. நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா நீங்கள் நேராக வந்து மீஞ்சூர் போயிடலாம். ஸ்ட்ரைட்டாக போனால் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பொன்னேரி வந்துடலாங்க. அப்படி பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா பழவேற்காடு போயிடலாம். ஒரு ஆன் ரோட்டில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ரொம்ப ரொம்ப ரீசனான ரேட்டில் ஒரு அழகான property, on road property, bus stand பக்கத்துலேயே ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நான் உங்கள் ஜாகிர். மக்களே, இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ரைட் எடுத்திங்கன்னா இந்த ரைட் எடுத்தால் நேராக பழவேற்காடு ஒரு எட்டாவது கிலோமீட்டரில் நம்ம டச் பண்ணிடலாம். நேராக வந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பொன்னேரி வந்து ஒரு பன்னிரெண்டாவது கிலோமீட்டரில் நம்ம டச் பண்ணிடலாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வஞ்சிவாக்க கூட்டு ரோடுவாங்க. இந்த இந்த ரோட்லேருந்து பக்கத்தில் இந்த கூட்டு ரோட்லேருந்து ரைட் எடுத்தோம்னா மீஞ்சூர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினேழாவது கிலோமீட்டரில் நம்ம மீஞ்சூருக்கு கட் பண்ணிக்கலாம். இது மெயின் ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி, அதே சமயம் ஒரு மெயின் ஜங்ஷனு. இதுதாங்க ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டி இருக்கிற லொக்கேஷன் இதுதான். சதுரடி விலை வெறும் வந்து ஏழ்நூறுவாய்க்கு நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு சைட்டு. சைட்டுக்குள்ளேயே வீடு இருக்குதுங்க. இந்த பாருங்கள், மீஞ்சூர்லேருந்து வர்ற வண்டி அந்த கூட்டு ரோட்டில் லெஃப்ட்டு வருது பாருங்கள். இந்த ட்ராவல்ஸ் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொன்னேரிலேருந்து வருது. இது ஒரு மெயின் ஜங்ஷன். இந்த ஜங்ஷன்லாம் உங்களுக்கு பொன்னேரிலேருந்து பஸ் வரும், மீஞ்சூர்லேருந்து பஸ் வருங்க. சதுரடி விலை வெறும் ஏழ்நூறுபாய்க்கு ஆறுநூறு, எட்நூறு, ஆயிரம் சதுரடி இருக்குது. இதில் வட்டி இல்லாத இஎம்ஐ ஆப்ஷனும் பண்ணிகிட்ருக்குறோம். நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு ஆறுநூறு சதுரடி லேண்டுங்க. நீங்கள் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கொடுத்துட்டிங்கன்னா பாதி பணம் கொடுத்துட்டாலே உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுவோம். மீதி பணத்தை வந்து நீங்கள் ஒரு வருஷம் வட்டி இல்லாத தவணையில், ஜீரோ பர்சன்ட் வட்டி இல்லாத தவணையில் நம்ம கட்டிக்கலாம். நீங்கள் பாதி பணம் கொடுக்குற போதே உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுவாங்க. இந்த பாருங்கள், மக்கள் வண்டியில் வந்துட்டு போயிட்டு எனி டைம் வந்து நல்லா வண்டி வந்து போயிட்டு இருக்கக்கூடிய மெயின் ரோடு ப்ராப்பர்ட்டி தான் அந்த ப்ராப்பர்ட்டி. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பண்ணலாம். அதே சமயம் ஒரு சிம்பிளாக ஒரு வீடு கட்டிட்டு நம்ம நிம்மதியாக இருக்கணும், ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாயில் வீடு கட்டிட்டு வரணும்னாலும் இங்கே வந்துடலாங்க. நம்ம சைட்டுக்குள்ளேயே வீடுகள் இருக்குது.
மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், நேரடியாக பஸ் வசதி இருக்குது. பொன்னேரியிலேருந்து நேரடியாக பழவேற்காடு போகக்கூடிய ஆன் பஸ் ரோடு இந்த இடத்துல தான். இந்த இந்த இடத்துல தான் பஸ் ஸ்டாப்பிங்கு. வட்டி இல்லாத இஎம்ஐயில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நாலு லட்சத்தி இருபதாயிரரூவா உங்கள் கையில் இருந்தால் போதும். அறநூறு சதுரடி இடம் நம்ம வாங்கிக்கலாம். திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட். மக்களே, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்லேருந்து நம்ம வீடியோ எடுக்கிறோம். பாருங்கள், நம்ம நேரடியாக வந்து பொன்னேரியிலேருந்து வர்ற பஸ்ஸு நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே ஸ்டாப்பிங் இருக்குது. எவ்வளோ பக்கத்தில் இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து வஞ்சிவாக்க கூட்டுரோடுன்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்ம சைட்டுங்க. சைட்டுக்கு பக்கத்துலேயே நம்ம பஸ் நிலையம் இருக்குது. மினிமம் ஆறுநூறு சதுரடி வந்து பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரரூவா. உங்களுக்கு வந்து ஆஃப் அமௌண்ட்டு கையில் இருந்தால் போதும். ஒரு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரரூவா நம்ம கையில் இருந்தால் போதுங்க. மீத தொகையை வந்து நம்ம வட்டி இல்லாத இஎம்ஐயில் பண்ணிக்கலாம். DTCP approved. இதில் ரைட் எடுத்தால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மீஞ்சூர் போயிடலாம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட்லேருந்து லெஃப்ட் லெஃப்ட் எடுத்தோம்னா வந்து நம்ம வந்து பொன்னேரி போயிடலாம். ஸ்ட்ரைட்டாக போனால் நம்ம பழவேற்காடு போயிடலாங்க. ஒரு ஆன் ரோடு ப்ராஜெக்ட்.